பிரான்சில் குடியேற்ற சட்டத்தில் சமீபத்திய மாற்றங்களை தொடர்ந்து சில பிரெஞ்சு வதிவிட அட்டைகளுக்கு நடைமுறைக்கு வரவிருக்கும் கடுமையான மொழி தேர்வுகளுக்கு மக்கள் தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் இதுகுறித்து பல்வேறு தரப்பினரால் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. புதிய மொழி விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கு பிறகு நடைமுறைக்கு வரவுள்ளது. கடுமையான மொழி விதிகள் மற்றும் அவை எவ்வாறு பாதிக்கப்படலாம் என்பது குறித்து பல சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் வயதுக்கமைய ஏதேனும் விலக்கு அளிக்கப்படுமா என இணையத்தில் பலர் ஆராய்ந்து வருகின்றனர். அத்துடன் புதிய விதிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு விலக்கு எதுவும் குறிப்பிடப்படவில்லை எனவும் குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சட்டம் முதலில் விவாதிக்கப்பட்ட போது தற்போதைய விதிகளில் வயது, சுகாதார நிலை அல்லது இயலாமை ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த கூடுதல் விதிவிலக்குகளையும் வழங்கவில்லை என ஒரு செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த புதிய விதிகளை ஒரு சுயாதீன கண்காணிப்பு அமைப்பான பிரான்சின் உரிமைகள் பாதுகாவலர் இதனை விமர்சித்துள்ளது. ஒரு தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயமாக்கப்பட வேண்டும். வெறும் பாடங்களை எடுப்பதற்கு மாறாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த நிலைமையை இன்னும் தீவிரமாக்குகிறது. பத்து ஆண்டு வதிவிட அட்டைகளை பொறுத்தவரை தேவைப்பட்டால் ஏற்கனவே உள்ள விதிகளின் கீழ் மக்களின் குறைபாடுகள் அல்லது சுகாதார நிலைமைகளை கணக்கில் எடுத்துக் கொள்ளும் வகையில் சோதனைகளும் மாற்றியமைக்கலாம். விதிவிலக்காக பத்து ஆண்டு அட்டைகளுக்கான விண்ணப்பதாரர்கள் தங்கள் உடல்நிலை மற்றும் இயலாமை ஒரு பரீட்சைக்கு முகம் கொடுக்க முடியாத அளவுக்கு இருந்தால் அவர்கள் ஒரு பரிசோதனையை எடுக்க வேண்டியதிலிருந்து விலக்கு அளிக்கப்படலாம்.